தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே. நல்ல வார்த்தை இது. தன்னையே அர்ச்சிக்க தானே இருந்தான் என்ன அர்த்தம்? தன்னையே தான் செதுக்கணும். நீங்க பார்த்துருக்கீங்க, ஒரு சிலை கடையில எல்லாம் விற்கிறாங்க. ஒரு பாறை, அதுல பாதி உடலுக்கு மேல ஒரு மனுஷன் இருப்பான். அங்க மேல உளியும் சுத்தியும் இருக்கும். இன்னும் அவன் செதுக்க வேண்டியது இருக்கு. அப்படியே சுயமா செதுப்பான். அவனே அவன் செதுக்கிறான். அவனை முழுசா செதுக்கிட்டா அங்க இறைவனை வெளிப்படும். தன்னையே அர்ச்சிக்க, அந்த இறைவன் வெளிப்பட அதுக்கு வேண்டிய அர்ச்சனை பண்றான். எப்படி அர்ச்சனை பண்றான்? கோயில் அர்ச்சனை வந்து அது இது மேல போடுவாங்க. இங்க அர்ச்சனை அது இதையும் எடுப்பாங்க. ஒரு reverse gear. See the beauty. கோயில்ல சிலைக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க, பூஜை எல்லாம் தேனு, நெய், சந்தனம், பால், எத்தனை அபிஷேகம், கடைசியில் அலங்காரம், அத்தனை போட்டு அலங்காரம். இங்க சுய சிற்பி எல்லாத்தையும் வெளியில எடுக்கிறான், போடலை, தள்ளுறான், குப்பைகளை எல்லாம் தள்ளுறான். Let go, ஆங்கிலத்துல சொல்லுவாங்க let go. நீ விட வேண்டியதெல்லாம் விட்டு விட்டால் அதான் அர்ச்சிக்கிறதுங்க. இங்க சார் நான் என்ன எப்படி அர்ச்சிக்கிறது, எதை கொண்டு அர்ச்சிக்கிறது அப்படின்னா, உன்கிட்ட இருக்கக்கூடிய வேண்டாத்தனத்தை பூரா எடுத்து வெளியில போடு, குப்பைகளை வெளியில போடு. போட்டா இறைவன் தோன்றுவான். தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே சுய சிற்பி. நீங்கள் ஒவ்வொருவரும் சுய சிற்பியா மாறணும். நான் மாறினேன், செதுக்கினேன். இப்போ சில நேரத்துல செதுக்கின பிறகு ஏதாவது வந்து ஒட்டிக்கும், அது அன்னைக்கு தெரியும். ஒட்டிட்டா இந்த ரியாக்ஷன் வருது இல்லை, ஒஸ்ட் ரியாக்ஷன் தெரிஞ்சிடும். அந்த நைட்டு தூங்குக்கு முன்னாடி அதை பழுது பார்த்து தூக்கத்துல பழுதெல்லாம் நீக்கி படுத்துடும். காலையில் எழும்போது பழுது இல்லாமல் எந்திரிப்போம். நல்ல தியானம். அப்புறம் 10 ஆச்சு, 11 ஆச்சு, 12 ஆச்சு, ஏதோ சில செய்திகள் வருது. பையன் வந்து ஒன்று சொல்றான், மனைவி சொல்றாங்க, அதை யாரோ சொல்றாங்க, உடனே ரியாக்ஷன் ஆகுது. இல்லைன்னு சொல்ல மாட்டேன், நான் உண்மையை சொல்லணும். சார் உங்களுக்கு ரியாக்ஷன் வராதா, நீங்க அப்படியா சாமியாரா? மண்ணாங்கட்டி ஒண்ணும் கிடையாது. ஞான ரிஷின்னு தெரியாம நம்ம செல்வின் போட்டு விட்டார், அதெல்லாம் கிடையாது. எல்லோரும் போல ஒரு சாதாரண மனிதன். என்ன வித்தியாசம்? மகர்ஷியே சொல்லுவார், மகர்ஷி அதான் சொல்லுவார், நான் ஒன்றும் உன் குரு இல்லப்பா, I am not your master, நான் வந்து சீனியர் ஸ்டூடெண்ட் அப்படி எடுத்துக்கிடுங்க. நீங்கள்லாம் ஜூனியர் ஸ்டூடெண்ட், நான் வந்து senior student. Still I am learning from this city of universe. அந்த வேர்டு ஏன் சொன்னாருன்னா, அமெரிக்கால அந்த காலத்துல மகிழ்ச்சி போவார் இல்லையா, அப்போ அங்க ஒரு பெண்மணி கேட்டாங்களாம், நீ இவ்வளவு அழகா ஆங்கிலத்துல மெஞ்ஞான விளக்கம் கொடுக்குறீங்களே, நீங்க எந்த யூனிவர்சிட்டியில படிச்சீங்கன்னு கேட்டார். அவர் சொன்னார், I study the city of universe. வார்த்தை மாற்றி போட்டேன், யூனிவர்சிட்டி சிட்டி ஆஃப் யூனிவர்ஸ். நான் யூனிவர்சிட்டியில படிக்கல, சிட்டி ஆஃப் யூனிவர்ஸ் பிரபஞ்சத்துல படிக்கிறேன் ஸ்டில் அப்படின்னா. இப்போ நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா அவ்வளவு பெருசு அந்த ரகசியம். அப்போ என்ன குருன்னு சொல்லாதே என்ன, அவன் நான் சொல்லுவேன், ஏதோ என் மீது மதிப்பு வச்சு அன்பு வச்சு அவரு செல்வின் ஐயா ஞான ரிஷின்னு போட்டார். இப்ப எனக்கு என்ன பொறுப்பாகி போச்சு தெரியுமா? How to keep it, கஷ்டமா இருக்கு. அப்ப அன்னன்னைக்கு வந்து ஏதாவது ஒட்டிக்கும், அன்னைக்கு இரவுக்குள்ள கழுவி சுத்தப்படுத்தி தான் படுக்கிறேன். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, நம் ஒவ்வொருவருக்குள்ளும் அந்த ஆதியனும் பரம்பொருளும் இங்க அந்தமா இருக்கு. ஆதி இங்கு அந்தமா இருக்கு. அத்வைத வேதம் அந்தம். அத்வைதம் சொன்னா ஏகம், பல பல அல்ல, ஏகம். வேதத்தினுடைய வேதம், வேதம்னா இயற்கை. இந்த இயற்கையினுடைய அந்தம் அத்வைதம். Short explanation. வேதம் என்றால் இயற்கை. என்ன இயற்கை? ஆதி தொட்டு சுத்தவெளி தொட்டு மனித மனம் வரைக்கும் உள்ள, மனம் அந்தமாகல, மனம் வரை, மனம்தான் எண்ணங்கள் இயங்குது, அது வரைக்கும் உள்ள விஷயத்தை வேதம் என்றும், வேதத்தின் முடிவு மனம். எப்போ அது அந்தமாகும்? அத்வைதம் என்கிற நிலை அடையும். இப்போ மனம் துவைதம், பல பல, நான் இந்த ஜாதி, நீ அந்த ஜாதி, அந்த மதம் இந்த மதம், படிச்சவன் படிக்கல, பணக்காரன் ஏழை, எவ்வளவு விஷயங்களை வச்சு நம்ம பிளவுபட்டு கிடக்கிறோம். துவைதம். இப்போ மனசு துவைதம். மனம் என்னைக்கு அத்வைதம் ஆகுதோ அப்போ அது அந்தமா மாறிடும். அந்தமா மாறும்போது அது தெரிஞ்சு போயிடும், இதுதான் ஆதியும் கூட. அப்ப ஆதியை ஆதி என்று யார் அறிவார்கள்? தன் மனதை கொண்டு அந்தமடைந்தார். நீங்க உங்களுடைய உங்க மனசுல இருக்கக்கூடிய தீயவைகள் கண்டுபிடிக்கும். அன்னன்னைக்கு தற்சோதனை செய்த கண்டுபிடிச்சார். அந்த தீயவைகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கி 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 ஒரு கட்டத்துல இல்லை இல்லாம ஆகும். ஆனா பழையபடி ஒட்டும், பரவாயில்ல, அன்னைக்கு செதுக்கிருங்க, பாத்திரத்தை கழுவி வைக்கிறது மாதிரி. ஸோ அந்த மாதிரி போனோம்னு சொன்னா எப்பவுமே அந்த கண்ணை மூடினதும் அந்த முழுமை தன்மை.
அங்கே இங்கனாதபடி. எது நம்ம மனம் அங்கே இங்கனாதபடி, அங்க லாக் ஆகாது, இங்க லாக் ஆகாது, எங்கும் பிரகாசமாய். பிரகாசமா லைட்னு எடுக்காது, எல்லாவற்றையும் விளங்கிய நிலை. 100% அண்டர்ஸ்டாண்டிங், நாலேஜ், நாலேஜ் இல்லை விஸ்டம். இன்னொரு படி மேல போய் என்லைட்மெண்ட். அங்கு இங்கு எனாதபடி, யாருன்னா எனாதபடி எங்கும் பிரகாசமாய் எப்படி இருக்கிறேன், ஆனந்த பூர்த்தியாகி ஒரு பேரானந்த சொரூபமா.